kovai எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் 29வது ஆண்டு விழாவினை முன்னிட்டு கட்டுமானத்துறை தொடர்பான தொழில் கண்காட்சி நடைபெற்றது. kovai எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் 29வது ஆண்டு விழா மற்றும் கட்டுமானம் தொடர்பான தொழில் கண்காட்சி சுங்கம் பைபாஸ் சாலையில் உள்ள RJ Mahal அரங்கில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் முகமது ஹனீபா தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் முபாரக் அலி, துணை செயலாளர் முனீர் மற்றும் மேலாண்மை குழுவினர் அக்பர் அலி, சையத் அபுதாகிர், அப்துல் ரஹீம், ஜாகிர் உசேன், அப்துல் ஹக்கீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பின் மாநில செயலாளர் குரு நாகலிங்கம், காவேரி குழுமத்தின் இணை நிர்வாக இயக்குநர் வினோத் சிங் ரத்தோர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அகமது கபீர், ராஜா உசேன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கட்டுமானம் தொடர்பான தொழில் கண்காட்சி விழா அரங்கு அருகில் நடைபெற்றது. இதில் வீடு மற்றும் அனைத்து கட்டிடம் தொடர்பான எலக்ட்ரிக், பிளம்பிங், கட்டுமான பொருட்கள், உள்ளலங்கார பொருட்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. முன்னதாக kovai எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் ஹனீபா செய்தியாளர்களிடம் பேசுகையில், நலவாரியம் அட்டை புதுப்பித்தலின் போது அதிக ஆவணங்களை கேட்பதாக கூறியவர் இதனை எளிமைப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசியவர், அரசு நலவாரியம் வழங்கும் நலத்திட்ட உதவிகள் குறித்த தகவல்கள் தாமதமாக வருவதாக குறிப்பிட்டவர், இதனால் அரசு வழங்கும் பாதுகாப்பு உபகரணங்கள் போன்ற பொருட்கள் வழங்கும் தகவல்களை தொழிற்சங்கங்கள் வாயிலாக தெரிவிக்க முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். நிகழ்ச்சியில் கண்ணா என்கிற அபுதாகிர், செல்லப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
29வது ஆண்டு விழா kovai எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர் நலச் சங்கத்தின் சார்பாக வெகு விமர்சனையாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய முழு நோக்கம் என்னவென்றால், நம்முடைய சங்க உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் நாம் செய்து கொண்டு பணி மேற்கொண்டிருக்கக்கூடிய பில்டிங் ஓனர்களுக்கு மற்றும் இன்ஜினியர்களுக்கு அனைவர்களுக்கும் மார்க்கெட்டில் என்னென்ன பொருள்கள் இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறனால அவங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுக்கறது மாதிரியும், ப்ளஸ் நம்ம உறுப்பினர்கள் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சில ப்ராடக்ட்டு எந்தெந்த ப்ராடக்ட் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த கடைகளில் மெயினாக பண்ணுறாங்க, என்னென்ன கம்பெனிகள் நிறுவனத்தில் தயாரிப்பில் இருக்குதுங்கிற விஷயங்கள் தெரிய இருக்கும். இப்போ சமீபத்தில் இப்போ நம்ம காலையில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி சார் வந்து போன தடவை தயாரித்த பொருட்களை விட இந்த வருஷம் அதுக்கு அதிகமான பொருள்களை வந்து புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அது அவர் அந்த டிஸ்பிளே பண்ணியிருக்காரு. அது நிறைய பேர் வந்து பார்த்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு ஒரு நல்ல விளக்கம் கிடைக்கும் பில்டிங் ஓனர்களுக்கு எல்லாத்துக்கும். இப்போ ஒரு சில ரீட்டைலர் ஷாப்புக்கு போனோம்னா அவங்கள்ட்ட என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதை மட்டும்தான் அவங்களால கொடுக்க முடியும். நம்ம என்னென்ன மார்க்கெட்டில் இருக்குதுன்னு தெரிஞ்சு அங்கே போய் கேட்கும்போது அதனுடைய தரத்தை பற்றி ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் நம்ம பில்டிங் ஓனர்களுக்கு தெரிவிக்கணும்னு ஒரு வாய்ப்பு அமையிறதுக்கு தான் இந்த எக்ஸிபிஷன் ஏற்படுத்தியிருக்கிறோம். அதுபோக இந்த சங்கத்துடைய உருவாக்குறதுடைய நோக்கம் என்ன ரிசல்ட்னு கேட்டிங்கன்னா, நம்ம சங்கத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ப்ராடக்டினுடைய நாலேஜ், அதாவது ஒரு பொருளினுடைய தரம் என்ன, அதை பற்றினுடைய தகுதி என்ன இருக்குது, அது என்ன மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியும், எந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து அதை பயன்படுத்த உகந்ததாக இருக்குதுங்கிறதெல்லாம் வந்து பண்ணணும்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடத்தும் போது தான் எல்லாத்துக்கும் தெரிய வருது. அடுத்த கடியாக சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு உண்டான அடுத்த கட்ட நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய காலங்களில் திறன் மேம்பாட்டு பயிற்சி குழுமம் மூலியமா மத்திய அரசு மாநில அரசு இணைந்து நடத்தக்கூடிய பல நிறுவனங்கள் பல பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சி பட்டறையில் பெற்று சர்டிஃபிகேட் வாங்குறப்ப நமக்கு நிறைய வேலை வாய்ப்புகள், நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இன்றைக்கி வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி ஒவ்வொரு மின்மணியாளர்களுக்கும் தங்களுடைய வேலை வாய்ப்பு இருக்குன்னா ஒரு நாலேஜ் வேணும். நாலேஜ் வேணால் நம்ம கையில் வந்து ஒரு சான்றிதழ் வேணும். சான்றிதழ் தனியாக போய் கேட்டோம்னா எங்கேயும் வாங்க முடியாது. அப்போ ஒவ்வொரு சங்கமும் இணைஞ்சு ஒரு சங்கமாக இணைஞ்சு ஒரு ஒருமிச்ச இடத்துல இருந்து பயணிக்கும் போது தான் தேர்வினுடைய விஷயங்கள் நம்ம வந்து அணுகிறக்கும் நம்ம எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அந்த விஷயங்களை கடந்த 27வது ஆண்டு விழா அன்னைக்கு நம்ம நடத்தி கொடுத்தோம் ஒரு 86 பேருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் என்ன பண்ணலாம்னு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, நம்ம இவங்களுக்கு எக்ஸாம் நடத்துறதுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அது விஷயமான விளக்க உரை தருவதற்காக தான் நம்மளுடைய ஜோனல் ஏடி திரு ஜான் ஐசக் சார் அவர்களை நாங்கள் வரவழைச்சிருக்கிறோம். அவர் அதை பற்றியான விஷயங்களை பேசுவார். அடுத்த கட்டமாக நம்ம வந்து தொழிற்சங்கத்தினுடைய வளர்ச்சி, நம்ம தொழிற்சங்கங்கிறது என்ன, நம்ம தொழிற்சங்கங்களுடைய பயன்கள் என்னங்கிறத வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் உணர்ந்து அதை செயல்படணும். அதனால் பல நன்மைகள் இருக்குது. ஒருமித்து பயணிக்கும் போது மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு பயணிக்க முடியும். நம்ம ஒவ்வொருமே தனிமரம் தோப்பாதுங்கிற ஒரு பழமொழி சொல்லுவதை கேள்விப்பட்டிருக்கோம். என்றைக்குமே ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நிற்கிறப்ப கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஒருங்கிணைறது ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துல ஒழுங்காக சங்கமிக்கும் போது தான் ஒரு தோப்பு மாதிரி நின்று நம்ம எல்லா விதமான பலன்களையும் கொடுக்க முடியும். அப்போ அந்த பலன்கள் அடையணும்னா அனைவருமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒருங்கிணைஞ்சு ஒருதாய் மக்களாக இருந்து பயணிக்கும் போது மட்டும்தான் எல்லா விஷயங்களும் நம்ம அடைய முடியும். அதனால் எல்லாருமே முழுமையான முறையில் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த எக்ஸிபிஷனுக்கும் ஆதரவு கொடுத்து நம்ம சங்கத்தினுடைய உறுப்பினர்களுடைய சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
அரசுக்கு நலவாரியம் சம்பந்தமா என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசுக்கு நலவாரிய சம்பந்தம் என்ன கோரிக்கைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பல முறை கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆன்லைனில் பதிவிடும்போது பல பிரச்சனைகள் எங்களுக்கு வருது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைனில் பதிவு பண்ணுறேன்னு சொன்னால் என்னுடைய வயசு வந்து இன்றைக்கி வந்து 45னா 45 ஸ்கூல் டிசி ஒன்றுமே போதுமானது. பர்த் சர்டிஃபிகேட்டெல்லாம் அந்த காலகட்டத்தில் இல்லை. ஸ்கூல் டிசி எடுத்துக்கிட்டால் மட்டுமே போதுமானதுன்னு பார்த்தா அடுத்தடுத்து ஆன்லைனில் கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு உன்னுடைய ரேஷன் கார்டை வைங்கிறாங்க, ஆதார் கார்டு வைக்க சொல்கிறீங்க, ரைட்டு. ஆதார் கார்டில் இந்த விஷயம் ஸ்கூல் டிசி வைக்க சொல்கிறீங்க, ரைட்டு. இது போக இன்னும் மேற்கொண்டு அடுத்தடுத்த ஆவணங்கள் கேட்கும்போது எங்களுக்கு அங்கே குழப்பம் ஏற்படுது. இந்த குழப்பம் ஏற்படுறதுனால எங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப சிரமமாக இருக்கிறனால இதை இன்னும் இலகுவாக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை ஏற்கொண்டால் எங்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
வணக்கம். என் பேர் Vinod, JMD of Kaveri Group of Companies. என் கூட என் ஃபேமிலி நிற்கிறாங்க. சங்கத்தின் சார்பாக, kovai எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் தொழிலாளர் நல சங்கத்தின் சார்பாக இன்றைக்கி 29வது ஆண்டு விழா. So Kaveri is one of the main sponsors here. இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல வருகிறேன்னா, மீடியா மூலமாக என்ன தெரிவிக்க வருகிறேன்னா, எல்லாரும் கஷ்டப்பட்டு இன்றைக்கி இந்த அற்புதமான ஒரு ஈவெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சேர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. சேர்ந்து இவங்களால நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். காவேரி சார்பாக வாழ்த்துக்கள். இந்த சங்கம் எப்போவுமே மென்மேலும் வளரணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
இன்னைக்கு என்னென்ன எக்ஸிபிஷன் போட்டிருக்கு?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, மேஜராக பார்த்தீங்கன்னா, இந்த சங்கத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து ஸ்பான்சராக இன்றைக்கி ஏன் வந்திருக்காங்கன்னா, சங்கத்தோட குவாலிட்டிக்காக. அந்த உறுப்பினர்கள் அவங்க காய்க்கிற குவாலிட்டி, அவங்க செய்கிற ஒர்க்கு, ஸோ அதை பேஸ் பண்ணி நிறைய பேர் ஸ்டால் போட்டிருக்காங்க. காவேரி வந்து we are manufacturer of pipe and டேங்க்ஸுங்க. நம்ம 50 வருஷமாக இருக்கிற கம்பெனி, ஸ்ட்ராங் வேல்யூஸ் இருக்கக்கூடிய கம்பெனி. மரியாதை சமமாக கொடுக்கணும், கலாச்சாரத்தை கட்டி காப்பாற்றணும். நான் வேஷ்டி போட்டிருக்கேன். என் டீமோட ட்ரெஸ் கோடு வேஷ்டி தான். ஸோ இன்றைக்கி நிறைய கம்பெனிஸ் வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க, மில்லர் ஸ்டால் போட்டிருக்காங்க, மெயின் ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் என்ன வேண்டுகோள்னா, நீங்கள் ப்ளீஸ் எல்லோரும் இன்றைக்கி இந்த ஸ்டாலுக்கு எக்ஸ்போக்கு வாங்க. சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு ஒரே வேண்டுகோள்னா, ப்ளீஸ் ஸ்பான்சர் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.